வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய நல்ல தகவல் கொடுக்குறீங்க. அந்த வகையில வாஸ்து ரிலேட்டடான ஒரு கேள்வி இன்னைக்கு. ஒரு வீட்ல கழிவறை வந்து எந்த திசையில் இருக்கணும், எங்க இருக்கக்கூடாது?
கரெக்ட். முதல்ல எப்போவுமே ஒரு விஷயத்தை மக்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமான விஷயம், எங்கே எதை பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே என்ன பண்ணணுன்றது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுதான் உண்மையான விஷயம். ஒரு வீட்டில் எப்பொழுதுமே சதுரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 மூலைகள் தெரியும். வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு இது தெரியும். ஆனால் வடகிழக்குக்கும் தென்கிழக்குக்கும் சென்ட்ரலில் இருக்கக்கூடிய சூரியனுடைய ஏரியா, தென்கிழக்குக்கும் தென்மேற்குக்கும் இருக்கக்கூடிய யமபாகம், இந்த மாதிரி 8 இடம் வரும். முதல்ல 4 கார்னர், சென்டர் பாயிண்ட் 8. சரிங்களா? இதில் நிறைய பேருக்கு புரியணுன்றதுக்காக ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லிடுறேன். தென்கிழக்குக்கும் தென்மேற்குக்கும் இடையில் உள்ள பாகம் யமன் பாகம் என்ற பொருள். யமன் பாகம் இந்த இடத்துல தென்கிழக்குக்கும் தென்மேற்குக்கும் கிச்சனுக்கும் பெட்ரூமுக்கும் சென்டராக பாத்ரூம் இருக்குன்னா 100% இந்த வீட்டில் ஹார்ட் அட்டாக் உண்டு, பண விரயம் உண்டு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு உண்டு, பயத்திலேயே வாழ்க்கை ஓடும். எந்த ஒரு விஷயத்தையும் சக்ஸஸே ஆகாது. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, எவ்வளோ வீடு இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க. தென்கிழக்குக்கும் தென்மேற்குக்கும் சென்டராக பாத்ரூம் இருக்கும். அதுதான் யமன் பாகம் பாத்ரூம். அந்த இடத்துல கழிவறை இருக்குன்னா ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி ஸ்டென்ட் வைப்பாங்க. இதுதான் உண்மையான விஷயம். வடகிழக்கு மூலையில் பாத்ரூம் வரக்கூடாது. தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய வடமேற்கில் மாஸ்டர் பெட்ரூமில் தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூமில் அந்த மாஸ்டர் பெட்ரூமில் வடமேற்கு ஒரு பாத்ரூம் வரலாம். வடமேற்கு ரூமில் வடமேற்கில் பாத்ரூம் வரலாம். ஏன்னா வாஸ்து என்பதே நம்ம உடம்பு தான். ஸோ வடகிழக்கில் நீங்கள் பாத்ரூம் கட்டுறீங்கன்னா உங்கள் தலை மேலே பாத்ரூம் கட்டுறீங்கன்னு அர்த்தம். தென்கிழக்கில் கட்டுறீங்கன்னா உங்கள் வயிற்றுல பாத்ரூம் கட்டுறீங்கன்னு அர்த்தம். இது ரெண்டுமே தவறு. பாத்ரூம் என்பது எங்கே? அவுட்டு, வெளியே அவுட் ஆகிறது எங்கே இருக்குது? அப்போ வடமேற்கு மூலை தான் அவுட்டு, இன்னும் இது வாய். ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும், வடமேற்கு மூலையில் தான் பாத்ரூம் அமைக்கணும். நம்ம முன்னோர்கள்லாம் பாத்ரூம்லாம் எங்கே வச்சுருந்தாங்க? வெளியே வச்சுருந்தாங்க. ஒரு வீட்டில் கூட அட்டாச் பாத்ரூம் கிடையாது. யாருமே நோயில் வாழலை, நோயின்றதே கிடையாது. இன்றைக்கி நோய் இல்லாத வீடே கிடையாது. என்னைக்கு அட்டாச் பாத்ரூமு இன்னர் படிக்கட்டு வந்ததோ அன்றைக்கே லைஃப் காலி. இன்றைக்கி நீங்கள் போங்க கிராமத்தில், அட்டாச்சு பாத்ரூம் இல்லாத வீடு, படிக்கட்டு இல்லாத வீட்டில் யாருன்னா ஒருத்தவங்க நோயோடு இருக்காங்கன்னு காட்டுங்க, நான் வாஸ்து பொய்ன்னு சொல்லிடுறேன். 100 வயசு ஆகும், மாடை ஓட்டிகிட்டு போவார். ஏன்? பாத்ரூம் வெளியே இருக்கும்.
ஒரு கழிவறை என்பது வீட்டுக்கு வெளியே இருப்பது தான் சிறப்பு. இன்னைக்கு முடியாது, யாராலையும் முடியாது. அப்போ என்ன பண்ணுறோம்? யமன் பாகத்தில் இருக்காத அளவுக்கு பார்த்துக்கணும் நல்லது. இந்த யமன் பாகன்றது எங்கே வரும்னா தென்கிழக்கு மூலைக்கும் தென்மேற்கு மூலைக்கும் சென்டராக வரும். நிறைய பேர் வீட்டில் இந்த பாத்ரூம் மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியை கொடுக்கும், ஹார்ட் ஆப்ரேஷனை கொடுக்கும், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகளை கொடுக்கும், நிம்மதியின்மையை கெடுக்கும். இது முக்கியமான பாயிண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கணும். எந்த வீடாக இருந்தாலும் பாத்ரூம் படிக்கட்டுக்கு கீழே வரக்கூடாது. அப்படி படிக்கட்டுக்கு கீழே வந்தால் வைக்கக்கூடிய வழி நிச்சயமாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். வடகிழக்கில் கண்டிப்பாக வரக்கூடாது. வடமேற்கு மூலையில் வரலாம். தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய வடமேற்கில் பாத்ரூம் வரலாம் மேடம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். எங்க பாத்ரூம் வைக்கலாம், வைக்க கூடாது அப்படின்ற அறிவுரையும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப அருமையான தகவல். நன்றி.
நன்றி மேடம்.